பீகார் தேர்தல் ரிசல்ட் வாபஸ், நீதிமன்றம் அதிரடி, பாஜக அதிர்ச்சி. அதாவது 243 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டமன்ற தேர்தல் நவம்பர் 6 மற்றும் நவம்பர் 11ஆம் தேதிகளில் இரண்டு கட்டமாக நடைபெற்றது. முதற்கட்டமாக 18 மாவட்டங்களில் உள்ள 121 தொகுதிகளில் நவம்பர் 6ஆம் தேதியும், இரண்டாம் கட்டமாக 20 மாவட்டங்களில் உள்ள 122 தொகுதிகளில் நவம்பர் 11ஆம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி, மகாகத்பந்தன் கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவுகிறது. 190 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியும், 50 இடங்களில் மகாகட்பந்தன் கூட்டணியும் முன்னிலை வகித்து வருகின்றன. தலா 101 இடங்களில் போட்டியிட்ட பாஜகவும் ஜேடியும் முறையே 86, 76 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளன. அதேபோல் 143 இடங்களில் போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் 35 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. 61 இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் 7 இடங்களில் மட்டுமே முன்னிலையில் உள்ளன. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி 8வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இது ராகுல் காந்தியின் பிரச்சாரம் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் மகாகத்பந்தன் கூட்டணியில் இருந்தது. இதில் காங்கிரஸ் 41 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. இதில் 27 தொகுதிகளில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இதேபோல் கடந்த 2020ஆம் ஆண்டு பீகார் சட்டமன்ற தேர்தலின் போது அதே மகாகத்பந்தன் கூட்டணியில் இருந்தது. இதில் காங்கிரஸ் 70 தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆனால் வெறும் 19 இடங்களிலே வென்றது. இது கூட்டணி கட்சிகளுக்குள்ளும் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது. இந்த நிலையில் தற்போது நடந்து முடிந்துள்ள 2025ஆம் ஆண்டு பீகார் சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 61 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டது. இன்று காலை தொடங்கி வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது காங்கிரஸ் வெறும் 6 தொகுதிகளில் மட்டுமே முன்னிலையில் உள்ளது. முற்பகல் 11:44 மணி நிலவரப்படி தனி பெரும்பான்மை கட்சியாக ஜேடியு 85 இடங்களிலும் பாஜக 75 இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. லாலு பிரசாத் கட்சியின் ஆர்ஜேடி 36 இடங்களுடன் மூணாவது இடத்தில் உள்ளது. சிராக் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி 22 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. ஐந்தாவது இடத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி தற்போது ஆறாவது இடத்திற்கு பின் தள்ளப்பட்டுள்ளது. சிபிஐ கட்சி 7 இடங்களிலும் ஆறாவது இடத்தில் உள்ள காங்கிரஸ் 6 தொகுதிகளிலும் மட்டுமே முன்னிலை பெற்றுள்ளது.
இந்த நிலையில் பீகாரில் தேர்தலுக்கு முன்பாக நடந்த SIR நடவடிக்கையில் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தை எதிர்த்தார். தொடர்ச்சியாக தேஜஸ்வி யாதவுடன் இணைந்து பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டார். மேலும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா தேர்தல்களில் ஓட்டு திருட்டு நடந்திருப்பதாக பகிரங்க குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது பெகுசராயில் உள்ள ஒரு குளத்தில் குதித்து நீச்சலடித்து மக்களை அணுக முயன்றார். ஆனால் ராகுல் காந்தியின் பிரச்சார திட்டங்கள் எதுவும் மக்களிடையே பெரிதாக சென்று சேரவில்லை என்பதையே வாக்கு எண்ணிக்கை நிலவரம் காட்டுகிறது. இந்த நிலையில் 2025 இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணிக்கு தொடங்கியது. ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, பஞ்சாப், மிசோரம், ஒடிசா ஆகிய மாநிலங்களின் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இம்முறை இடைத்தேர்தலின் முடிவுகள் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுடன் ஒரே நாளில் வெளியாகி இருப்பது அரசியல் ஆர்வத்தை மேலும் அதிகரித்துள்ளது. ஆக நவம்பர் 11 அன்று நடைபெற்ற வாக்குப்பதிவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வாக்காளர் வருகை மாறுபட்டது. மிசோராமின் டாம்பா தொகுதி 82.3% மிக அதிக வாக்குப்பதிவை பதிவு செய்தது. அதற்கு அடுத்ததாக ராஜஸ்தானில் அண்டா தொகுதியில் 80.3% வாக்குப்பதிவு நடந்தது. புட்காமில் உமர் அப்துல்லா ராஜினாமா செய்ததால் தேர்தல் அவசியமானது. ராஜஸ்தானின் அண்டா தொகுதியின் கன்வர்லால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. மற்ற 6 தொகுதிகளில் தற்போதைய எம்எல்ஏக்கள் மரணம் அடைந்ததால் இடைவெளி ஏற்பட்டது. ஜார்க்கண்டின் காட்சி தொகுதியில் ராமதாஸ் சோரன் மரணம் காரணமாகவும், தெலுங்கானாவில் ஜூபிலி ஹில்ஸ் தொகுதியில் மகாந்தி கோபிநாத் மரணம் காரணமாகவும் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. பஞ்சாபின் ரன் ரானின் டாக்டர் காஷ்மீர் சிங் சோஹல், மிசோராமின் டாம்பாவில் லால் ரத்துன் ஆங்கா சைலா, ஒடிசாவின் நுவா பாடாவில் ராஜேந்திர தொலகியா மரணம் ஆகியவை மற்ற இடைத்தேர்தலுக்கு காரணமாக அமைந்தன. இந்த 8 தொகுதிகளிலும் புதிய வாக்காளர் பட்டியல் பெரும்பாலான இடங்களில் ஜூலை 1, 2025 தகுதி தேதியாக கொண்டு திருத்தப்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் புட்காம், நாக்ரோட்டா ஆகிய இரு தொகுதிகளுக்கு மட்டும் இறுதிப் பட்டியல் மே 2025 அன்று வெளியிடப்பட்டது. டாம்பாவில் அதிகபட்சமாக 82.3% வாக்குப்பதிவு இருந்த நிலையில் தெலுங்கானாவின் ஜூபிலி ஹில்ஸ் தொகுதியில் 48.5% மக்கள் வாக்களித்தனர். சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையில் பாஜக மற்றும் காங்கிரஸ் கணிசமான முன்னிலை வகிக்கின்றன.
இரண்டு முக்கிய இடங்களில் பாஜக கணிசமான முன்னிலை பெற்றுள்ளது. ஒடிசாவின் நுவாபாடாவில் பாஜகவின் ஜெய் தோலாக்கியா 36,796 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். இதேபோல் ஜம்மு காஷ்மீரின் நக்ரோட்டாவில் பாஜகவின் தேவயானி ராணா 24,522 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். காங்கிரஸ் கட்சி அதன் இரண்டு முக்கிய இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. தெலுங்கானாவின் ஜூபிலி ஹில்ஸின் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவ் 9,559 வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். ராஜஸ்தானில் அண்டாவில் காங்கிரசின் பிரமோத் ஜெயின் 7,171 வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். கூடுதலாக மாநில கட்சிகள் 4 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றன. ஜார்க்கண்டின் காச்சிலாவின் JMN Somesh Chandra Soren 7,104 வாக்குகள் முன்னிலை வகிக்கிறார். பஞ்சாபின் ட்ரம் தரனில் ஆம் ஆத்மி கட்சியின் ஹர்ஷித் சிங் சந்து 7,294 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீரின் புட்காமில் பிடிபியின் முந்தாசிர் மெஹதி 2,034 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார். மிசோரமில் இறுதி முடிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு மிசோ தேசிய முன்னிலை வெற்றி பெற்றுள்ளது. டம்பா இடைத்தேர்தலில் MNF ஐ சேர்ந்த டாக்டர் ஆர் லால் தாக்லியானா 562 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் தனது போட்டியாளர்களை ஜோரம் மக்கள் இயக்கம், காங்கிரஸ் மற்றும் பாஜக வேட்பாளர்களை வீழ்த்தினார். இந்த நிலையில் காங்கிரசிடம் பாஜக மன்னிப்பு கேட்பது போல கடிதம் வெளியிட்டு ட்ரெண்டிங்கில் இணைந்துள்ளது. இணையத்தின் சமீபமாக பல்வேறு நிறுவனங்கள் தங்களின் வாடிக்கையாளர்களுக்கு மன்னிப்பு கடிதம் எழுவது போல ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இதனை ஒரு விளம்பர உக்தியாக பல்வேறு நிறுவனங்களும் பின்தொடர்ந்து வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.